என்ன தேப்பத்து உழைச்சிட்டு இருக்காங்க. வாங்க அதே போய் லைவ்ல பார்ப்போம். கேபிள் போடுறாங்களா? கேபிள் போட தோட்டி உடச்சி எடுக்கிறாங்களா தெரில.
பயணிகள் கவனத்திற்கு சென்னை பீச் லோக்கல் நடைமேடை இரண்டில் இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும். यात्रीगण कृपया ध्यान दें, Chennai beach local platform number दो पर थोड़ी देर में आएगी। Your attention please. Chennai Beach local will arrive shortly on platform number two. பயணிகள் கவனத்திற்கு
அங்கே நிற்கிது பாருங்க, அதான் குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ரெடியாக இருக்குது குருவாயூர் போகிறதுக்கு. ஐயப்ப பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ம் இன்னொரு பக்கம் பாருங்க, அருமையாக இருக்கா? எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. நல்லா லைக் பண்ணிட்டு பாருங்களேன் பாஸ்.
Eight at ten hours forty-seven minutes.
எங்கே போ இதில் எங்கே போகணுமா?
ஊரப்பாக்கம்.
ஊரப்பாக்கமா?
ஆமாம், செங்கல்பட்டு போயிருங்க.
இதில் இறங்கிடுங்க. இந்த இந்த பிளாட்ஃபார்ம்லேயே போங்க.
ஆ
அந்த பிரிட்ஜில் ஏறி இதில் இறங்குங்க. நாலாவது பிளாட்ஃபார்மில் ஏறிடுங்க.
ஆ
இங்கே ட்ரெயின் இருக்குலாம் கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போக முடியாது.
ஆ இதில் இறங்கி
நேராக இந்த பிளாட்ஃபார்ம்லேயே போங்க.
ஆ ஆமாம்,
அந்த படிக்கட்டு இருக்குல்ல, ஏறி அடுத்ததில் இறங்கிடுங்க.
அங்கே அடுத்தது.
ஆமாம், அடுத்த ரைட்டில் இறங்கிட்டீங்கன்னா இந்த இது இந்த ட்ரெயின் பக்கத்தில் வரும்.
ஆ சரி சரி.
செங்கல்பட்டு போகிறது.
அப்படின்னா இந்த ட்ரெயின் லாஸ்ட்டாக போகும்.
இல்லை, அங்கெல்லாம் போகாது, இப்போ கிடையாது.
Chennai Beach
அப்போ இங்கே இறங்கி அங்கே போயிடணும் என்ன?
ஆ ஆமாம்.
दो पर थोड़ी देर में आएगी। Your attention please. Chennai Beach local platform number two. பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் ஒன்று ஆறு ஒன்று ஏழு ஏழு தாம்பரம் குருவாயூர் குருவாயூர் எக்ஸ்பிரஸ் நாற்பத்தி ஏழு நடைபெற எக்ஸ்பிரஸ் புறப்படும்.
தாம்பரம் குருவாயூர் குருவாயூர் express
platform number आठ से दस बजकर सैंतालीस मिनट पर रवाना होगी। Your attention please.
Kind attention to passengers, train number.